இடியாப்பம் இங்கே பாருங்கள், இடியப்பம் லுல்லு மார்க்கெட்டில் இடியப்பம் ரெடிமேடாக சொல்லி விற்கிறாங்கங்க. ஆறு ஏழு இடியப்பம் இருக்குங்க. ஒரு காசுக்கு ஒரு நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபா வருங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள் இடியப்பத்துடைய விலை. ஆப்பம் ஆப்பம் ரெடிமேடாக போட்டிருக்காங்க. ஆப்பம் ஆப்பம் எவ்வளவு? அதுவும் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபாங்க. எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு ஆறு ஏழு வருங்க சாப்பிட்றதுக்கு. இடியப்பம், ஆப்பம் மாவோ, இட்லி மாவோ எல்லாம் சிறப்பாக பேக்கெட் பண்ணி போட்டிருக்காங்கங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப ரெடிமேடாக வந்து ஒரு ஃபேமிலி இருக்கிறோன்னா, ஒரு நாலு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேர் இருக்கிறோன்னா, ரூம்மேட் இருக்கோன்னா ஒரு ஊரு காசுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா வரும். ஒரு ஆறு ஏழு புரோட்டா இருக்கும். ஒரு ஆறு மாவு எட்டு மாவு தோசை ஊற்றலாம். இட்லி மாவு ரெண்டு இடி இட்லி மாவு ஊற்றலாம். இங்கே பாருங்கள், பக்கெட்டில் வச்சுருக்காங்க இட்லி மாவு. இதெல்லாம் ஒரு நூற்றி இருபது ரூபா வருங்க. பக்காவாக போட்டு வச்சுருக்காங்க. ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்காங்கங்க. காலையில் எழுந்தோடனே லீவு நாளில் நம்ம வேலைக்கு போகிறோம் போகலாம், ஃப்ரீயாக எழுந்தோடனே ஒரு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு போய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரொம்ப ஸ்டைலாக போட்டு வச்சுருக்காங்க. நூற்றி இருபது ரூபா ஒரு காசுக்கு வருங்க. அவ்வளோதாங்க. ஆறுரூவா ஐம்பது காசு, ஆறுரூவா இருபது காசுங்க. நூற்றி இருபது ரூபா. இடியப்பம் அப்படி தாங்க. ஆறு ஏழு இடியப்பம் இருக்குங்க. அதுவும் ஒரு நாலு ரூபாலேருந்து அஞ்சு ரூபா அஞ்சு திராம்ஸுக்குள்ளே இருக்குங்க. நல்லா மூணு ரூபா ஐம்பது காசு தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, கல கடலை சட்னி, கடலை சட்னி, மல்லி சட்னி, மல்லி சட்னி எல்லாம் ரெடிமேட் தாங்க. இங்கே பாருங்கள், மூணு ரூபா ஐம்பது காசு தாங்க. இவ்வளோ எழுபது ரூபா வருங்க, ஏழு ரூபா வருங்க, ஏழு ரூபா எட்டு ரூபா, மூணு ரூபா ஐம்பது காசுனா எவ்வளோ தான் வருது? ஒரு எழுபது ரூபா இப்படி தாங்க வரும். வடை மாவு, வடையை வெறும் மெழுது வடை மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் ஒரு எட்டு ரூபா சுவிட்சும் போட்டிருக்காங்கங்க. எட்டு ரூபானா ஒரு ஒரு நூற்றி எண்பது ரூபா கிட்ட நெருங்குங்க. ஆப்ப மாவு, ஆப்ப மாவு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபாக்குள்ளே முடிச்சிக்கலாங்க. ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க, மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாங்க ஃப்ரீயாக. நல்லா ஒரு திறமையாக தரமாக போட்டு வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூரி மாவு, பூரி ரெடிமேடாக போட்டு வச்சுருக்காங்க. எடுத்து எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். எல்லாம் ரெடிமேடு. இது புரோட்டா கொண்டு போய் எண்ணெய்லாம் ஊற்றி, நான்ஸ்டிக்காக இருந்தால் எண்ணெய்லாம் ஊற்றணும் தேவையில்ல. கொண்டு போய் அப்படியே அப்படியே சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அப்படி புரட்டி புரட்டி எடுத்தால் போதும், எடுத்துடலாங்க. இட்லி தோ இது புரோட்டா சப்பாத்தி எல்லாமே மாவு ஒன்றுமே இல்லைங்க. கொண்டு போய் கலக்கி விட்டு உப்பு வேணா உப்பு போட்டுக்கிட்டு போட்டு செய்ய வேண்டியதாங்க. எல்லாமே ரெடிமேடில் விற்கிதுங்க. வாங்கி போட்டு எல்லாம் செஞ்சுக்கலாங்க. லுல்லு மார்க்கெட்டில் விற்கிறாங்கங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஐயோ என்ன டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இந்த ஐடி போடுறாங்களா இன்னும் இந்த புரோட்டாலாம் சப்பாத்திலாம் அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆறு புரோட்டா இருக்கும், ஏழு புரோட்டா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏதோ கறி கிறி வச்சுன்னா சாப்பிட்லாம். வடைலாம் பாருங்கள், வடை மாவு உண்மையிலேயே வடை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள், நீங்களும் வாங்கி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த ஐடியில் போடுறாங்க வடை மாவு ரெடிமேடில் செம்மையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்குது. செஞ்சு சாப்பிடும் போதும் நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. ஆப்ப மாவுலாம் கொஞ்சம் நல்லா தான் வருது. நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆப்ப மாவுலாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. பார்த்து வாங்கி போய் முயற்சி பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். லீவு நாளில் ரொம்ப காசுலாம் இல்லை, ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு திராம்ஸ் தான் வருது. அஞ்சு திராம்ஸ்னால் ஒரு நாலு பேர் இருந்தீங்கன்னா ரூமில் இருந்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்றதுக்கு வசதியாக போய்டும். ஒரு ஒன்றே ரூபா ஒன்றே ரூபா தான் வரும் ஒரு ஆளுக்கு. நல்லா சாப்பிட்டு ஒரு சட்னியோ ஒரு கறியோ இருந்துச்சுன்னா போதும். நேற்று வச்சிருந்த கறி சாப்பிட்லாங்க. மீன்லாம் இறாலில் பாருங்கள், சரியான இறாலுங்க. நல்ல இறாலு, நல்ல இறாலு, நல்ல நண்டு, நல்லா நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நண்டு நல்லா இருக்குது. நண்டு ஆண் நண்டு, இதெல்லாம் நல்ல நண்டு. நல்ல இது பாருங்க, நாலு நண்டு, ஆண் நண்டு, ஆண் நண்டு பொன் நண்டு தான் டேஸ்ட் இருக்கும், நல்லா இருக்கும், சதம் இருக்கும். இது இறாலு, நல்லா இறாலு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. காலைல போய் வாங்கினோம் வீட்டுக்கு, முதலாளி வீட்டுக்கு வாங்கிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. இறால்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சாப்பிட்ற பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லுலுவில் போட்டு விற்கிறாங்க. பெரும்பாலும் லுலுவில் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த இறால் பாருங்கள், ஐம்பத்தி மூணு ரூபா. ஒரு காசுக்கு ஆயிரரூவா கிட்ட நெருங்கிடுச்சு கிலோ. ஆனால் பெரிய இறால் நல்லாயிருக்கும், இறால் டேஸ்ட் இருக்கும். நெத்தை நெத்தெல்லாம் ஊரில் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடலாம், டேஸ்ட்டு உடம்புக்கு நல்லது, ரத்தம் ரத்த ஓட்டத்துக்கு நல்லதுங்க நெத்தங்க. பாருங்கள் நண்டு, அந்த நண்டு வந்து.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.